ஆவுனா நீலி கண்ணீர் வடிக்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது எப்படி உருவாச்சு தெரியுமா? பழையனூர் அப்படின்ட்டு இப்ப இருக்கக்கூடிய செங்கல்பட்டுக்கு அருகில இருக்கக்கூடிய கிராமத்துல ஒரு வணிகர் வாழ்ந்து வந்தார். இவருடைய மனைவி தாங்க நீலி. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இல்லற வாழ்க்கை நடத்திட்டு இருக்கப்ப அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா பிற மாதர்களோடு போக ஆரம்பிச்சாரு. இது ஒரு கட்டத்துல எங்க போய் முடிஞ்சிச்சுன்னா நீலியை கொலை பண்றதுக்கே அவர் வந்து துணிஞ்சிட்டாரு. அவங்கள கொல்லவும் செய்யறாரு. அப்படி கொல்றப்ப அந்த நீலி என்ன சொல்றாங்கன்னா, நான் பேயாக வந்து உங்களை பழி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தவறிடுறாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு அருகில இருக்கக்கூடிய கள்ளி செடியை உடைத்து அதை ஒரு குழந்தையா தன் கையில எடுத்துக்கிட்டு பெண் உருவத்தையும் கொண்டுட்டு இவர் பின்னாடி வர்றாங்க. அத்தான் என்னை விட்டு போயிடாதீங்க அத்தான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்துட்டு நீலியை பார்த்து பயந்து போய் ஊருக்கு நடுவுக்கு ஓடி வராரு. அங்க வந்து நீலி அவ்வளவு அழுறாங்க. அவங்க அழுறதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய எல்லார் மனமுமே உருகி கரைஞ்சு போயிடுது. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்களான எழுபது வேளாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்கள் இருவரும் இணைந்து வாழணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பும் கொடுத்துட்றாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இவ கூட இருந்தா என்னுடைய உயிரே போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க எழுபது பேருமே எங்களோட உயிரை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நீலி என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து தன்னுடைய கொடூரமான பேய் உருவத்தை எடுத்து தன்னுடைய கணவரையே கொன்னுடுறாங்க. அந்த வீட்டை போய் திறந்து பாக்குறாங்க. சிதையுண்ட அவருடைய உடல் இருக்கு. அந்த எழுபது வேளாளர்களுமே தாங்கள் தவறான தீர்ப்பை கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு தங்களுடைய உயிரையும் விட்டுடுறாங்க. நீலி வந்து தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றிக்கிறதுக்காக தன் கண்ணீரை வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான கதைகள் நிறைய கேட்கறதுக்கு Nisha Selvaraju வை ஃபாலோ பண்ணிக்கங்க.